அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். மகிமையான மாற்றங்கள் என்கிற இந்த மாதத்திலே தேவன் மகிமையான சில மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவார். அவர் உண்மையுள்ளவர். யோவான் 2 பார்க்கிறோம். இயேசு பாருங்க, தன்னுடைய முதலாம் அற்புதத்தை செய்கிறார். அங்கே என்ன பண்றாங்க அப்படின்னா, திராட்சரசம் குறைவுபடுகிறது. குறைவுபட்ட பொழுது மரியாள் போய் சொல்றாங்க. அப்பா அவர் சொல்றாரு, என் வேலை இன்னும் வரவில்லை. சொன்ன பிறகு அவங்க போய் வேலைக்காரங்க சொல்லுவாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். சில நேரம் பாருங்க, இயேசு நமக்கு என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யறது சால சிறந்தது. அதுதான் ஞானமுள்ள செயலா இருக்கும். என்ன இவர் சொல்றது வித்தியாசமா இருக்கு, ஆண்டவர் இதை போய் செய்ய சொல்றாரு அப்படி நம்ம யோசிக்க கூடாது. அங்க போய் நம்ம லாஜிக்கை கொண்டே வரக்கூடாது. அப்ப உங்களுடைய அற்புதம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதமாய் இருக்கிறது. எனவே இயேசு அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்ய வல்லவர். அவர் இன்று அதை செய்வார். ஆமென். அப்ப வெறும் தண்ணீர், அந்த வெறும் தண்ணீரை ருசியுள்ள திராட்சை ரசமாய் மாற்றுகிறார். அப்ப இன்னைக்கு சொல்றேன், ஒருவேளை உங்க வாழ்க்கை வெறுமையா இருக்கலாம், அல்லது சுவையற்ற ஒரு யூஸ்ஃபுல் இல்லாத ஒரு லைஃபா இருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். உங்க வாழ்க்கை பலருக்கும் ஆசீர்வாதமான வாழ்க்கையா இருக்கும். என்ன பிரதர், நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. ஆனா சொல்றாரு ஆண்டவரு, அப்படி அல்லப்பா, நீ எனக்கு பிரயோஜனம் உள்ளவன், நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்ப அந்த கச்சாடி பாத்தீங்கன்னா வெறும் கால் கை கழுவுறது தான் வெளியே தான். ஆனா அன்னைக்கு அதுதான் பெரிய மேட்ரு. அது மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை உலகம் உன்னை ஒதுக்கி இருக்கலாம், நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஆமென். அப்ப கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் உங்களை உங்கள் வாழ்க்கையில ஒரு மகிமையான மாற்றத்தை கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா ருசியுள்ள திராட்சை ரசம். ஒரு ருசியுள்ள திராட்சை ரசத்தை கொண்டு வருவதற்கு பல வருடங்கள் ஆகும். ஆனால் இயேசு என்ன பண்ணிட்டாரு, நொடி பொழுதிலே அற்புதம் செய்து விட்டார். எனவே பல நாள் மாறாத காரியங்கள், பல ஆண்டுகளாய் மாறாத காரியங்கள் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், மகிமையான மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். ஆமென். எனவே இந்த சொத்து விற்கவே முடியல பிரதர், ஆண்டவர் சொல்றாரு மகிமையான மாற்றம். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனவே உங்களுடைய அற்புதத்தை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீண்ட நாள் காத்திருப்பதற்கு இன்று கர்த்தர் முடிவை கொண்டு வருகிறார். ஆமென். அப்ப கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். இதுல அதுதான் இருக்கும் பாருங்க, இயேசு இந்த அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். எனவே இயேசு இன்று மகிமையான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வந்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.